இந்த வாகன தொடரணி தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குவதற்காக எம்முடன் இணைந்து கொள்கிறார் தேவேந்திர முனையிலிருந்து அலுவலக செய்தியாளர் ராசதுரை ஜெயரூபன். வணக்கம் ஜெயரூபன்.
வணக்கம் டெசாட். பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு MTV MBC ஊடக வலையமைப்பும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றமும் ஊடக அமைச்சும் இணைந்து முன்னெடுக்கின்ற வாகன தொடரணி இன்றைய தினம் 28 நாட்களை கடந்து 29வது நாளாக தேவேந்திர முனையிலே இன்று சஞ்சரித்திருக்கிறோம். வட மாகாணத்திலே பருத்தித்துறையிலே ஆரம்பமாகிய எமது பயணம் இன்றைய தினம் எமது முதலாங்கட்ட இலக்கான தேவேந்திர முனை அடைந்துள்ளது. இதுவரை நாம் பயணித்த பகுதியில் உள்ள மக்கள் நம்மோடு இணைந்து எமக்கான கௌரவத்தினையும் பொதுநலவாய அரசு தலைவர் மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினமும் நம்மோடு தங்காலை பகுதியிலே நாம் இன்று காலை நடைபெற்ற நிகழ்வுகளின் பின்னர் தற்போது தேவேந்திரமுனை நகரை வந்தடைந்தோம். இன்றைய தினம் நமது வாகன தொடரணியிலே துவாலு நாட்டின் கொடி ஏற்றப்பட்டு நாம் இப்பொழுது தேவேந்திரமுனை வந்தடைந்துள்ளோம். இன்றைய தினம் நம்மோடு இங்கே இலங்கை திருநாட்டின் தேசிய கொடி அசைத்த வண்ணம் எம்மோடு இன மத பேதமின்றி வயது பேதமின்றி மாணவர்கள் அனைவரும் நம்மோடு இணைந்து கொண்டிருக்கின்றனர். இன்றைய தினம் இங்கிருந்து நாம் மாத்திர நகர் சென்று இன்றைய நாளுக்கான நமது பயணத்தை தொடரவுள்ளோம். தொடர்ந்து எதிர்வரும் 2ஆம் தேதி நாம் இங்கிருந்து காலி முகத்துடலில் சஞ்சரிக்கும் வரை எமது வாகன தொடரணி தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் வழங்க உள்ளோம். அதுவரை தேவேந்திர முனையிலிருந்து விடைபெறும் நான் ராசதுரை ஜெயரூபன், newsfirst செய்திகளுக்காக. நன்றி சார்.
நன்றி ஜெயரூபன்.